அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்ப ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு உன்னுடைய தலை விதியே முழுமையாக மாறப்போகிறது. இந்த கும்பராசிக்காரங்கள்னா யாரு? இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில படாத பாடுபட்டு உயிரையே விட்டுலான்ற அளவுக்கு நினைக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா யாரிடம் நல்லவங்களா இருக்கணும், யாரிடம் நம்ம கெட்டவங்களா காமிச்சுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு சரியான ஒரு எண்ணங்களும் இல்லாமல் எல்லாரிடமும் ரொம்ப சகஜமா பழகிட்டு ரொம்பவே அன்பு காமிச்சுக்கிட்டு அவங்க தான் தான் உலகம் அப்படின்னு நம்பி எல்லார்கிட்டையுமே ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்ககிட்ட ரொம்ப அன்பா இருந்தாலும் சரிங்க, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து பழகாம உண்மையான ஒரு அன்பினால இருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்பவுமே நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறாங்க இப்ப வரைக்கும். வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னு தெளிவான ஒரு சிந்தனைங்கிறது இல்லை இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா நம்புனாலே இவங்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திடுறாங்க. சாவை தான் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. நான் ஒன்றும் தப்பா சொல்லுங்க, உண்மையாவே இந்த கும்பராசிக்காருடைய மனசுல சாவை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி உயிர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிக்கலாம். வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. குடும்பத்தை இழந்துட்டாங்க, செல்வத்தை இழந்துட்டாங்க, தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டாங்க, நேசித்த அன்பெல்லாம் இழந்துட்டு தனி மரமா இருந்துகிட்டு தனிமையில வாழ்ந்து ரொம்பவே பரிதவிக்கக்கூடிய வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். முக்கியமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இந்த ஜென்ம சனி வாட்டி எடுத்துருச்சுன்னு சொல்லணுங்க. அப்படியே அப்படியே கருக வச்சிருச்சுன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது அதிகமாகவே இருந்திருக்கு. சரி, நாட்கள் கடந்துச்சுன்னா நமக்கு ஏத்த மாதிரி அனைத்தும் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஆனா நாட்கள் கடந்துச்சே தவிர மற்றபடி எந்த ஒரு நல்லதும் நடக்கலைங்க இவர்களுடைய வாழ்க்கையில. எந்த ஒரு பக்கம் சென்றாலும் யார்கிட்ட உதவின்னு கேட்டாலும் ரொம்பவே அவமானப்படுத்துறது, அசிங்கமா பேசுறது, தவறான சொற்களால இவர்களுடைய மனசையவே முறியடிக்கிறதுன்னு எல்லா விதமான கேவலமான செயல்களையும் இந்த கும்பராசினுடைய சுத்தி இருக்கக்கூடிய அவர்கள் செஞ்சாங்க. இவர்களுக்கு உடல்ல ஒரு நோயினால ஆபத்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உடலளவு நோய் வந்திருக்கு. அதிகமாக சொல்லணும்னா இவருடைய வாழ்க்கையில உடலளவு நோய்ங்கிறது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு கும்பராசிக்கு. ஆனா இந்த மாதிரி தாக்கம் ஏற்படும் போது தனக்குன்னு உதவியா ஒருத்தர் கூட இல்லை என்ற ஒரு பெரும் வருத்தம் இருக்கிறது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய உடலளவில் ஆபத்து வந்துருச்சு. அதாவது உடலளவில் எப்படி சொல்றதுன்னா நோயின்றது இவங்களுக்கு வந்துருச்சு. இதை சரி செய்வதற்கு மருத்துவமனைக்கு போகணும்.
என்ன இல்ல ஹோமியோபதி இந்த மாதிரி போட்டு போகணும். இப்படி எங்கிட்டு போனாலும் உறுதுணையாக யாருமே இல்லைங்க. தனியா, அதாவது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத ஒரு அனாதை போல தனியாக சென்று தன்னை கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுது கும்பராசினுடைய வாழ்க்கையில. என்னதான் மற்றவங்க மேல அன்பு காமிச்சு இரக்கம் பார்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம செஞ்சுக்கிட்டு அவங்க கேட்கறாங்கன்னு தனக்கு பிடிச்சதையும் இழந்துட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா கடைசி நிமிடத்துல இவங்களுக்குன்னு ஒரு வா வாழ்க்கை வேண்டும், இவங்களுக்குன்னு ஒரு இது அமையணும் அப்படின்ற போது, ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல சரியா இவங்களை கைவிட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு போயிட்டாங்க. இது கும்பராசினுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்கள் போல ஒரு நபர் யாரும் கிடையாது. ஆனா இவர்களை இழந்துட்டு தான் நிறைய நபர்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு செய்யக்கூடிய தவறுகள் என்பது அதிகமா இருக்கு. இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்திருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இனியாவது வாழ்க்கை மாறுமா சாமி? எதிர்பார்த்தது போல வாழ்க்கையில துன்பங்கள்லாம் நீங்கி சந்தோஷங்கள் இருக்குமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களே. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதற்கு மாற்று வழிகளோ இல்ல மாறுதலாக எதுவாச்சும் நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க. முழுக்க முழுக்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நடக்க போறது இதுதான். அதுதான் இப்போ இந்த ஒரு பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடல் அளவுல படாத பாடுபடுறீங்களே, இதற்கான முற்றுப்புள்ளி ஆன தீர்வுன்றது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய உடல் அளவுல நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, காயப்படுத்திருக்காங்க, காயப்பட்டுல இருந்து எழுந்து வர முடியாத அளவுக்கு அடியும் வாங்கியிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக தீரப்போகுதுங்க. வாய்ப்பே இல்லைன்னு சொன்னவங்க முன்னாடி வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்க போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். செல்வத்தால் ஆன பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமா ஆபத்து நேரத்துல செல்வத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில திடீர் செல்வம் அதிர்ஷ்டங்கள் என்பது வந்து சேரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாகவும் வரலாம், யாருன்னே தெரியாத ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்யணும்னு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை உங்களுக்காக கொடுக்கணும்னு கொடுக்கலாம். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வ பிரச்சனை கஷ்டம்ன்றது இருக்க போறது கிடையாது. முழுமையாக மாற்றத்தை கும்பராசிக்காரர்கள் பார்க்க போகிறார்கள். காதல் அப்படின்ற ஒரு வாழ்க்கை இன்றைய நாள் வரைக்கும் அமையாமல் இருந்திருக்கலாம் கும்பராசிக்காரர்களுக்கு, இல்ல அமைஞ்சு பிரிவினை ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கலாம் இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வுன்றது கிடைக்கும். அதாவது காதல் வந்துச்சு சாமி, என் கூட தான் இருந்தாங்க, ரொம்ப நெருக்கமா இருந்தோம், ஆனா திடீர்னு ஒரு நாள் வந்து என்னை வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டிருக்கீங்களே. உங்களுடைய வாழ்க்கையில அப்படி விட்டு சென்ற நபர்கள் உங்களை தேடி வருவாங்க.
உங்களுடைய அன்புக்குரிய நபர்கள் உங்களிடம் சேரணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. இழந்த அவங்கள நீங்க மீட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சு சந்தோஷம் அடைய வைப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியான விஷயங்களாகவும் சந்தோஷத்தை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய நாட்களாகவும் அமையும். இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல்ல சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்றேங்க, ஒருத்தர் மேல அதிகப்படியான நம்பிக்கையையும் அளவு கடந்த ஆஹ் அன்பையும் வச்சு ஏமாந்திருப்பீங்க, நிச்சயமா ஏமாந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஏமாற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒருபோதும் சந்திக்க மாட்டீர்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் எத்தனை நபர்கள் ஏமாந்திருக்கீங்க, நானும் பார்த்திருக்கேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட ஏமாற்றங்களோ இல்ல கவலைகளோ ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏற்படவே படாதுங்க. இந்த கும்பராசியில குடும்பத்துக்குள்ள மதிப்பே இல்லை சாமி, நான் அவங்களுக்காக கஷ்டப்படுறேன், உழைக்கிறேன், என்னென்னமோ செய்யறேன், ஆனாலும் என்னை மதிக்க மாட்டேங்காங்க சாமின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீரும். திருமணமே பாக்கியம் அமையாத நபர்களுக்கு, அதாவது தனக்கு மட்டும் கழுத்துல ஒரு மாலை உளமடிக்கே திருமண மாலை உளமடிக்கேன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில திருமண வாக்கியம் என்பது கட்டாயம் அமையுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த கும்பராசியில ஒருத்தர் ஒருத்தருக்கு மேல அதிகப்படியான காதல் வச்சிருந்திருக்கீங்க உங்களுக்கு பிடிச்சவங்களை. ஆனா அவங்களை இழந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையே வெறுத்து அத்தனை இடத்துல இருந்தும் ஒதுங்கி நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து தீர்வு கிடைச்சி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களை பார்க்க போகிறார்கள். முக்கியமா இந்த ஒரு வாழ்க்கை போதுண்டா அப்பா சாமின்னு நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல, அந்த இடத்துல தொடங்கி வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு விரோதியா இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் எல்லோரும் விரோதியாக இருக்க மாட்டார்கள், இனி நண்பர்களாகவே மாறார்கள். புதுமுக நண்பர்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கலாம். ஆனா கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த சரியா புரிஞ்சுக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல யார் மீதும் அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறதோ இல்ல அவங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு அவங்களுக்கான உதவி செய்யறதோ நீங்க கண்டிப்பா செய்யக்கூடாது. அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. ஏன்னா நீங்க எப்பவுமே செய்யக்கூடிய விஷயம் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு எப்பவுமே இறங்கி இறங்கி போய் அவங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு கேட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது சரியான விஷயம் தான், தப்புன்னு சொல்லலை. ஆனா அந்த ஒரு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளாக மாறும்னா நீங்க ஏன் அந்த ஒரு விஷயத்த பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கலாம் அப்படின்றதுனால இனி வரக்கூடிய காலங்கள்ல உதவிகள் தேவைப்பட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாக இருந்தாலும் யோசிச்சு ஒரு முறைக்கு யோசிச்சு நீங்க செய்வது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா செஞ்சதுக்கு அப்புறம் எதையும் மாற்ற முடியாது. மாற்றுவதற்கு முன்பாக, அதாவது செய்வதற்கு முன்பாகவே மாற்றலாமான்றதை யோசிச்சுட்டு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் கஷ்டங்கள் கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள், சாமி நான் அதை இழந்துட்டேன் சாமி, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு பிடிச்சது மொத்தமா இழந்துட்டேன் சாமி, நிம்மதியில சாமி, பிரச்சனை இருக்கு சாமி அப்படின்னு எதற்காகவும் நீங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரப்போறது கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சு மகிழ்ச்சிகள் வந்து குடும்ப வாழ்க்கையவே இந்த அளவுக்கு மாற்றிடுச்சேன்னு நீங்களே கண்ணீர் விடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பிக்கும் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் என்ன அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் பார்த்து தெரிந்து கொண்டோம். நம்பிக்கையோடு இருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும். முடிந்தால் சனி பகவானையோ அல்லது சிவபெருமானையோ நீங்க தினமும் வீட்டில் வச்சோ இல்லை கோவிலுக்கு போயோ வேணும்னா இங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல விஷயம் தான். முடிஞ்சா செய்யுங்க. இல்லை வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமையில மட்டுமாவது சென்று ரெண்டு பேருமே வணங்கிட்டு வாருங்கள். கட்டாயம் இது உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.